நீங்க வந்து தானே ஒருத்தருக்கு வர்றதுக்கும் நீங்களா ஒன்ன உருவாக்குறதுக்குள்ள வித்தியாசம் தான் அது. நீங்க ரஜினிகாந்த் மேல பொறாமல பொறாமையிலையும் பொச்சரிப்பிலையும் ரஜினி பாஜக ஆளுன்னு நீங்க மக்கள் விரும்பாத ஒண்ண மக்கள் மேல நீங்க திணிக்கும் போது எப்படி அதுக்கு பரவர போறோம்? சீமான் நான் தர்ற சீட்டை வாங்கிட்டு அவங்களோட கூட்டணிக்கு வாரேன்னா வா, அல்லது நடைய கட்டுன்னு. இப்ப தவெக விஜய்க்கும் அஜித்துக்கும் என்ன வித்தியாசம்? விஜய் பலம் நிரூபிக்காதவர், விஜய்க்கு ஒன்றும் பெரிய டிராக்ஷன் இல்ல. இன்னும் உங்க கட்சி கூட ரெஜிஸ்டர் ஆன மாதிரி எனக்கு தெரியல. ஆள் இல்லாத விஜய்க்கு எப்படி எடப்பாடி பழனிசாமி சீட்டு கொடுப்பாரு?
F T politics நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட மூத்த அரசியல் விமர்சகர் Raveendran Duraisamy சார் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்க ரஜினி அவர்களோட அரசியலை வந்து ரொம்பவே கணிச்சு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. இப்போ வர அடுத்த அரசியல்வாதி விஜய் அவர்களை பத்தி பேசியிருக்கீங்க. இப்ப போன சனிக்கிழமை வந்து ரஜினி அவர்கள் வந்து ஏவாவேலு அவரோட புத்தக வெளியீட்டு விழாவுக்கு ஒரு போய் பேசினாரு. தி திமுக பத்தி ஒரு விஷயம் பேசினாரு, சீனியர்ஸ் பத்தி ஒரு விஷயம் பேசினாரு. அது இப்போ பெரிய அரசியலா மாறி இருக்கு சார். அதே சமயம் போன வாரத்துலதான் விஜய் அவர்களோட நம்ம கொடி ஏத்தின இந்த விஷயத்துல பத்தி பேசணும். அது அந்த அளவுக்கு அரசியலே ஆகல சார். இப்பவும் கூட வந்து ரஜினி அவர்களுக்கு இருக்கிற அந்த அரசியல் அந்த ஒரு என்ன சொல்றது, அவர் அவர் ஒரு ஸ்பார்க் வந்து இவருக்கு இல்லையா சார்?
உண்மைதான், ரஜினிக்கு மக்கள் கூப்பிட்டாங்க. இவர் இவரா ஆட்களை வச்சு செட்டப் பண்ணி பண்ற வேலை இதான் செட்டப் வேலைகள், அதை தான் அவர் பண்றாரு. இப்போ இங்க வந்து கொடி எங்க ஏத்திருக்காங்க? மதுரையில மேலூர்ல ஏத்திருக்காங்க. கடா வெட்டி போட்டு சாப்பாடு போட்டு ஒரு கொடி ஏத்தின செய்தி எனக்கு வந்திருக்கு. சென்னையில நான் சுத்தி சுத்தி பாக்குறேன், எங்கேயும் ஏத்துன மாதிரி தெரியல. எங்கேயாவது கொடி ஏத்துறதை பாத்து நீங்க பாக்கலல்ல?
இல்ல சார், நான் பார்க்கல சார். Yes sir,
நான் இந்த பட்டினப்பாக்கத்துல ஒரு கொடி பார்த்தேன்.
yes sir.
நான் பார்த்தது நான் பார்த்தது சொல்லிடுவேன். அப்போ உங்களுக்கு இவர் கொடி வந்து பெரிய ஒண்ணும் பரபரப்பு ஒண்ணும் இல்லை. அந்த கேஸ் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. சசிகலாவே அதிமுக கொடி ஏத்திட்டு போறாங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. கொடி தைரியமா ஏத்தலாம், யாரும் ஏத்தல. அப்போ நீங்க வந்து தானே ஒருத்தருக்கு வர்றதுக்கும் நீங்களா ஒன்ன உருவாக்குறதுக்குள்ள வித்தியாசம் தான் அது. நீங்க ரஜினிகாந்த் மேல பொறாமல பொறாமையிலையும் பொச்சரிப்பிலையும் ரஜினி பாஜக ஆளுன்னு நிறைய பேர் நெகட்டிவா விஜய்க்கு பண்ணாங்க. விஜய் ஆட்கள் கிடையாது, நெகட்டிவா ரஜினிக்கு நெகட்டிவா விஜய்க்கு பண்ணவங்க. அந்த மொன்னைங்க பேரெல்லாம் நான் சொல்ல விரும்பல. அந்த மொன்னைங்க திமுக காங்கிரஸுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, புரியுதுங்களா? அப்ப அந்த ஓட்டு வந்து திமுக காங்கிரஸுக்கு தான் போகும், விஜய்க்கான ஓட்டு இல்ல. அப்ப விஜய்க்கு சாதகமானவன்னா இன்னைக்கு வந்து நின்றுப்பான், எவனும் காணல.
ஆமா,
விஜய்க்கு செய்தி தொடர்பாளர் பேசுறதுக்கு, விஜயை பற்றி பேசுறதுக்கு வியூஸே இல்ல. சினிமா விஜய்க்கு வியூஸ் இருக்கு. அவரு பெரிய டான்சர், பெரிய என்டர்டெய்னர், அது பிறமொழி.
காரணம் பார்ப்பான், சிங்களம் பார்ப்பான், அது கதை வேற. அரசியல் விஜய்க்கு விஜய் மட்டும் பேசினா எங்கேயும் வியூஸ் இல்லை. அது எல்லா வெப் சேனல்லையும் கேளுங்க, எல்லா டிவி சேனல்லையும் கேளுங்க, தெள்ள தெளிவா அது தெரியும். நான் அதை தெள்ள தெளிவா நான் அதை சொல்லிட்டு தான் இருக்கிறேன். அடுத்தால இருநூத்தி முப்பத்தி நாலு இடத்துல அன்னதானம் போட்டாருன்னு சொன்னாங்க. முப்பதுக்கு மேல போடல, போடலங்கிறேன், ஆதாரம் தர முடியாதுங்கிறேன், அவங்களால போய் சொல்றாங்கிறேன். உண்மைன்னா ஆதாரத்தை எடுத்து போடட்டுங்கிறேன் புஸ்ஸி ஆனந்த். இல்ல. அப்போ நீங்க மக்கள் விரும்பாத ஒண்ண மக்கள் மேல நீங்க திணிக்கும் போது எப்படி அதுக்கு பரபரப்பு வரும்? ஒரு பரபரப்பும் இல்லை. திமுக காரன் வச்சு அடிக்கிறான். காங்கிரஸ் அண்ணா திமுக சண்முகநாதன் விமர்சனம் பண்ணிட்டதா சொல்றாங்க. இவர் எடப்பாடி புற பார்க்கலாங்கிற மாதிரி தான் சொன்னாரு. சண்முகநாதன் ஊருக்கு பத்து பேர் இல்லைன்னு சொன்ன மாதிரி ஒரு சொன்னாங்க. நான் பார்க்கல அதை. seeman நான் தர்ற சீட்டை வாங்கிட்டு என் கூட கூட்டணிக்கு வாரேன்னா வா, அல்லது நடைய கட்டுன்னு seeman செந்தூரை எங்க கூட்டத்துல எல்லாம் சொல்லிட்டாரு. இவரு விக்கிரவாண்டியில இவர் கரெக்டா வேடமும் சீமானுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ நீங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில கேண்டிடேட் போட்டாகணும். இருக்குதா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில உங்களுக்கு கேண்டிடேட்டுக்கு? நான் டவுட் பண்றேன். நீங்க இருநூத்தி முப்பத்தி நாலுல அன்னதான திட்டம் சொல்லிட்டு முப்பது தொகுதியில போட்டிருக்கீங்க. அப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு உங்களுக்கு இல்லைன்னு நான் சந்தேகப்படுறேன். நிறைவாகும் வரை மறைவாக இரு. நீங்க நிறைவாக அதுக்கு அதுக்கு முன்னாடியே சினிமா பாப்புலாரிட்டிக்காக பப்ளிசிட்டிக்காக வந்துட்டீங்க. பப்ளிசிட்டிக்காக நீங்க வந்துட்டீங்க. வந்துட்டு இப்ப உங்களுக்கு கேண்டிடேட்டும் இருநூத்தி முப்பத்தி நாலு போட முடியும்னு சொல்றதுக்கும் உங்களால முடியல. சொன்னா இன்னும் ஒன்றரை மா ஒன்றரை வருஷம் இருக்குது சொல்லி நாங்க போட்டா போட்டுட்டீங்க, நான் சொல்லிட்டு போறேன், பாராட்டிட்டு போறேன். இப்போ உங்களுக்கு அன்னதான திட்டமே முப்பது இடத்துலதான் இருக்குது. சும்மா ஊடகத்துல வந்து பூத் கமிட்டி ரெடி அது ரெடின்னு பிராண்டிங் ஆட்கள் சொல்றதை வச்சு ரீல விட்டுட்டு இருக்கீங்க. உண்மை நிலைமை அது இல்லை. அதனாலதான் இன்னைக்கு ரஜினிகாந்துக்குள்ள அந்த பரபரப்பு ஓடிக்கிட்டே இருக்கு, தொடர்ச்சியா போயிட்டு இருக்குது. இது மெயின் ஸ்ட்ரீம் பொலிட்டிக்ஸ்ல ஒரு அங்கம் ரஜினி பேசுனது. துரைமுருகன் வந்து தனக்கும் துணை முதல்வர் வேணும்னு கேட்கிறாரு. அதோட ஒரு அங்கமா ரஜினி மேட்டர் போறதுனால அது தில்லானா மோகனாம்பாள்ல சிக்கல். சண்முக சுந்தரமும் தில்லானா மோகனாம்பாளும் மேடையில ஆடுவாங்க. இவரு நயன வாசிக்க அவங்க நடனம் ஆட அது மேடையில் நடக்கும். அப்ப ஜில் ஜில் ரமாமணி அவங்க மேடையில ஆடுனா நாங்க ஓரத்துல ஆடுவோம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஓரத்துல ஆடுற ஆட்டம் தான் விஜய்க்கு ஆட்டம். அந்த ஆட்டம் மேடைக்கு வரல. ரஜினி மேடையில ஆடுறாரு. இன்னைக்கும் அவர் வந்து அரசியல்ல இல்ல, அரசியல்ல என் பேரை இழுக்காதீங்கன்னு சொன்னாலும் கூட அவர் இன்னைக்கு வந்து மேடையில ஆடுறாரு. விஜயால விஜய்க்கு ஆட்டம் ஓரத்துலதான் நடக்குது. seeman மட்டும் விஜயை மதிச்சாரு. அவரும் விக்கிரவாண்டியில விஜய்க்கு ரெட்ட வேடத்தை தெரிஞ்சதும் சிவகார்த்திகேயனை கூப்பிட்டு பார்த்து, சிவகார்த்திகேயன் தான் என் மேல பற்றுதலோட இருக்கான், போல்டா வந்து நிற்கிறான்னு, சிவகார்த்திகேயன் தான் உண்மையானவன் நேர்மையானவன்னு நாம் தமிழர் தம்பிகளுக்கு சிவகார்த்திகேயன் தான் ஒரு துணிச்சலான ஒரு நடிகருங்கிறத அந்த போட்டோவை போட்டு ரேகையை காட்டிட்டு போயிட்டாரு. விஜய வந்து seeman ஸ்டில் என் டான்ஸுக்கு ஏன் சொல்படி வாரியனா வா, அல்லது போயிட்டே நடைய கட்டிட்டுருன்னு seeman சொல்லிட்டாரு. எப்போ விஜய் வந்து இன்னும் இருநூற்றி பத்து நாளா நான் போட்டி போடுவேன்னு சொல்லணும், அது இன்னும் சொல்லாம இருக்கிறாரு. அவர் இருநூற்றி பத்து நாள போட்டி போடுவேன்னு சொன்னாலும் பெரிய பரபரப்பு ஒன்றும் வந்துட போறது இல்லை. சோ வியூஸ் இல்லாம மக்கள் எதிர்பார்ப்பு இல்லாம ஒருத்தருக்கு வந்து பரபரப்பு வராது. அதை புரிஞ்சுக்கணும் விஜய். இதுதான் உண்மை நிலைமை. நான் தெள்ள தெளிவா சொல்றேன். என்னோட ஒன்லி பாயிண்ட் இருநூத்தி பத்து நாள்ல நீங்க அன்னதானம் போடல, முப்பது தொகுதிக்குள்ளதான் போட்டீங்க. இருநூத்தி பத்து நாள் சொல்றது பொய், உண்மைன்னு நீங்க நிரூபிங்க. நான் தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கேன், உங்களால அதை நிரூபிக்க முடியாது. காரணம், நீங்க போய் நீங்க சினிமா மாதிரி அதை நினைச்சுக்கிட்டீங்க. சினிமாவில என்ன வேணாலும் அடிச்சு விடலாம், எவனும் எதுவும் கேட்க முடியாது. ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணு அடிச்சு விட்டுட்டே போவாங்க, தப்பும் இல்லை. ஒரு தொழில இன்வெஸ்ட் பண்ணி அந்த தொழில் மேம்பாட்டுக்கு வெற்றி படம், பெரிய படம், சூப்பர் படம், பிளாக் பஸ்டர், எல்லாமே பிளாக் பஸ்டர் தான். அப்படி சொல்றது அந்த தொழில் வளர்ச்சிக்கு நல்லது, யாருக்கும் அது பாதகம் இல்லை. தொழில் வளர்ச்சிக்கு நல்லது, அந்த தொழில் வளர்ச்சிக்கு இன்வெஸ்ட் பண்ணி மேல வர்றதுல தப்பும் இல்லை. அது செய்யலாம், அது யாரும் அதை டிஸ்பியூட் பண்ண மாட்டாங்க. அது முன்ன பின்ன இருக்கும், இருந்தாலும் வந்து படம் ஓடத்தானங்க பண்றாங்க, பாப்புலாரிட்டி தானே பண்றாங்க, அது பொழப்பு பொழைச்சிட்டு போட்டுன்னு யாரும் விட்டுருவாங்க. இது அரசியல். அரசியல்ல வந்து மற்றவங்களும் இருக்கிறாங்க. மற்றவங்க வந்து நீங்க முப்பது இடத்துல அன்னதானம் போட்டுட்டு இருநூத்தி பத்து நாள் சொன்னா அதை ஒத்துக்க மாட்டாங்க. சோ இந்த பலகீனம் தான் விஜய்க்கு பரபரப்பு இல்லை. ரஜினி வந்து பாப்புலாரிட்டில இருக்கிறாரு. அரசியல் ரீதியா மக்களை அவரை வரணும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்து அவருக்கு அந்த பாப்புலாரிட்டி இருக்குது. எதிர்பார்ப்பு இல்லாம தானே வரக்கூடியவருக்கு அந்த இதை எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா மக்கள் வந்து ஒண்ணும் விஜய் வாணி கூப்பிடல, விஜய் விரும்பவும் இல்லை. அந்த சூழ்நிலை தான் மக்கள் மத்தியில இருக்குது. சோ இதுதான் நிலைமை. ஒரு கொடி கூட சரியா ஏத்த முடியாத நிலைமையில இன்னைக்கு இருக்குது. அன்னதானம் கூட முப்பது இடத்துக்கு மேல போட முடியாத நிலைமையில இருக்குது. இப்ப தவெக விஜய்க்கும் அஜித்துக்கும் என்ன வித்தியாசம்?
கட்சின்னு ஒன்று வச்சிருக்காரு, கட்சி
ஆஹ் அவர் லெட்டர் பேட் கட்சியை வச்சிருக்கிறாரு. பார்லிமெண்ட்ல முப்பத்தி ஒன்பது இடத்துல கேண்டிடேட் போட முடியாத ஒரு லெட்டர் பேட் கட்சியை வச்சிருக்கிறாரு. அஜித் வந்து ஒரு லெட்டர் பேட் கட்சியை வைக்கல. அவருக்கும் சூர்யாவுக்கும் என்ன வித்தியாசம்? சூர்யா ஒரு லெட்டர் பேட் கட்சியை வைக்கல, அஜித் இவரு விஜய் வச்சிருக்கிறாரு. சிவகார்த்திகேயனுக்கும் விஜய்க்கு என்ன வித்தியாசம்? தாவேக்கான ஒரு லெட்டர் பேட் கட்சியை வச்சிருக்கிறாரு, ஒரு கொடியை அறிமுகப்படுத்தி இருக்கிறாரு. இவங்க லெட்டர் பேட் கட்சி வைக்கல, கொடியை அறிமுகப்படுத்தல. அப்ப என்னைக்கு இவங்களோட நீங்க அரசியல் களத்துல மேல வருவீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் ஆணையம் உங்களுக்கு எத்தனை சதவீத வாக்குன்னு அறிவிப்பான்.
எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம்
முடிஞ்சதும் அந்த வாக்கு பார்த்த பிறகுதான் நீங்க வந்து இந்த இந்த இத்தனை பெர்சன்டேஜ் வாக்கு உள்ளவங்க, இது எவ்வளவு இருக்கட்டு. அதுக்கு முன்ன நீங்களும் ஜீரோ தான், சூர்யாவும் ஜீரோ தான், அஜித்தும் ஜீரோ தான், சிவகார்த்திகேயனும் ஜீரோ தான். நீங்க லெட்டர் பேட் கட்சி வச்சிருக்கக்கூடிய ஒரு ஜீரோ பெர்சன்டேஜ், அவங்க கட்சி இல்லாத ஜீரோ பெர்சன்டேஜ். அவங்களுக்கும் கிரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி இருக்கு, உங்களுக்கும் கிரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி இருக்கு. முன்னாடி இதுதான். அதனாலதான் நான் சொல்றேன், ஒரு எக்ஸ் சீட்டு எக்ஸ் எவ்வளவு அளவுன்னு வேண்டாம், எக்ஸ் சீட்டை எடப்பாடி பழனிசாமி விஜய் கொடுத்துட்டா எக்ஸ் பை டூ சூர்யா வந்தா seeman கொடுப்பாரு.
உடைச்சு பேசிடுவாங்க. பன்னெண்டு சீட்டை இவரு எடப்பாடி பழனிசாமி விஜய் கொடுத்தாருன்னா பத்து சீட்டாவது சூர்யாவுக்கு, சூர்யா விரும்பினா சூர்யா மன்றத்துக்கு seeman கொடுப்பாரு. இதுதான் இன்னைக்குள்ள நிலைமை. இருபத்தாறுல நீங்க பலத்தை நிரூபிச்சா அந்த பலத்தை ரவீந்திரன் துரைசாமியும் மறைக்க முடியாது. தேர்தல் ஆணையத்துக்கு புள்ளி வரும், நெத்தியில அடிச்சாலும் இருக்கும். அது நெத்தியில அடிச்சாலும் எனக்கு இருக்குமா அல்லது இந்த மற்றவங்களுக்கு இருக்குமாங்கிறது தேர்தல் ஆணையம் சொல்ல சொல்லும் போதுதான் தெரியும். பெரும்பாலும் மற்றவங்களுக்கு தான் நெத்தி அடியா இருக்கும். அந்த பெர்சன்டேஜ நானும் மறுக்க முடியாது. அந்த அரசியலே தெரியாம இது பவன் கல்யாண் தான் விஜய்ன்னு பல நிரூபித்த பவன் கல்யாணையும் பவன் பல நிரூபிக்காத விஜயும் ஒப்பிட்டு பேசுறாங்கல்ல, அவங்களுக்கு அப்ப நெத்தி அடியா அது இருக்கும். அதுதான் என்னோட கணிப்பு. விஜய் பலம் நிரூபிக்காதவர், விஜய்க்கு ஒன்றும் பெரிய டிராக்ஷன் இல்ல, இதுதான் உண்மை. இருநூத்தி பத்தாயிரம் போட்டு பலத்தை நிரூபிச்சிட்டாருன்னா சூப்பர், நிரூபிச்சிட்டாரு, இத்தனை பெர்சன்டேஜ் எடுத்துட்டாரு, எஸ் அப்ப நம்ம ஒத்துட்டு போயிருவோம். தந்தை பெரியார்கிட்ட கடவுள் இருக்காரா இல்லன்னு சொல்றீங்களே, கடவுள் உங்க முன்னாடி வந்தா என்ன சொல்லி சொல்றீங்கன்னா இருக்காருன்னு சொல்லிட்டு போறோம். அதே மாதிரி விஜய் பலத்தை நிரூபிச்சிட்டாருன்னா தேர்தல் கமிஷன் சொல்லிட்டுன்னா பலத்தை நிரூபிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு போறோம். அதுக்கு முன்ன உங்களுக்கும் அஜித்துக்கும் என்ன வித்தியாசம்னா, நீங்க லெட்டர் பேட் கட்சி வச்சிருக்கு விஜய், அவர் லெட்டர் பேட் கட்சி இல்லாத அஜித். நீங்க லெட்டர் பேட் கட்சி வச்சிருக்கக்கூடிய விஜய், நீங்க லெட்டர் பேட் இல்லாத சூர்யா, லெட்டர் பேட் இல்லாத சிவகார்த்திகேயன். இதுதான் ரெண்டு பேருக்குள்ள இவர்களுக்குள்ள வித்தியாசம். இன்னும் உங்க கட்சி கூட ரெஜிஸ்டர் ஆன மாதிரி எனக்கு தெரியல. சோ இருநூற்றி பத்து நாள்ல போடுங்க, போடுவோன்னு சொல்லுங்க, மாநாடு நடத்துங்க, வாங்க களத்துக்குள்ள வாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க பலத்தை காட்டுங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு அண்ணன் இன்னானி ஆட்களை வச்சு சர்வே எடுத்தாங்க, அங்க எடுத்தாங்கன்னு தினமலர் டேபிள் ஒர்க், இந்த டகால்ட்டி எல்லாம் எங்களுக்கு தெரியும். இந்த டகால்ட்டி எல்லாம் பார்க்கக்கூடியவங்க தான் நாங்க. சினிமாவில இந்த டகால்ட்டி பண்ணுங்க, தொழில் வளர்ச்சிக்கு அதை பயன்படுத்திடுங்க. அரசியல்ல இந்த டகால்ட்டி நடக்காது, இந்த டகால்ட்டி அரசியல்ல நடக்காது. இந்த டகால்ட்டி பண்றவங்க எல்லாம் எக்ஸ்போஸ் ஆவான். நிரூபிங்க, நான் மறுக்க வரல. இப்போ வந்து எங்க கொடியேறி இருக்கு, எத்தனை ஊர்ல கொடியேறி இருக்கு? நான் சொல்றது தமிழ் குரு நல்லுலகத்தில் உள்ள தமிழக மக்கள் அனைவருக்கும் தெரியுமே. எங்கேயும் பெருசா கொடியேறல, எங்கேயும் பெருசா கொடியேறல.
ஏறல சார்.
நான் தவறாட்டா சொல்றேன். இதுதான் விஜய்க்கு நிலைமை. வாங்க, வாக்க நிரூபிங்க, பாராட்டுறோம். அது இல்லாம நீங்க என்னதான் ஜிம்மிக்ஸ் பண்ணாலும், அது உண்மைக்கு மாறான விஷயங்கள் சொன்னாலும் மக்கள் மத்தியில் அது எக்ஸ்போஸ் ஆயிடும். அதுதான் நடந்துட்டு இருக்குது. உங்களால சீமானுக்கு பெரிய லாபம். இன்னைக்கு seeman போறக்கூடிய இடத்துல எல்லாம், போகக்கூடிய ஊர்கள் எல்லாம் அஜித் ரசிகர்கள், தனுஷ் ரசிகர்கள், சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் இவங்க எல்லாம் போய் சீமானை பாக்குறாங்க. பார்த்து நீங்க தனியே தனிச்சே நின்னுங்கிற மாதிரி கருத்துக்களை அவங்க சொல்லக்கூடிய ஒரு சூழல் வந்துட்டு. அப்ப விஜய் அஜித் சீமானையும் கம்பேர் பண்ணது, seeman ஒரு போல்டான லீடர்னு மற்ற நடிகர் ரசிகர்களும் சீமானை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துட்டு இருக்கு. அவங்க சீமானுக்கு எதிராக விஜய்க்கு ஆட்கள் கிடையாது. seeman மேல பொறாம கொண்டவர் தான் பழக்கருப்பையாங்கிற நபர்.
பூம்புகார பூர்வீகமா கொண்டவர்.
ம்
அவர் வந்து சீமான வந்து விஜய் வச்சு திட்டும் போது மற்ற நடிகர் ரசிகர்கள் எல்லாம் நீங்க தானே போல்டு, அவர் அதெல்லாம் கிடையாதுன்னு அப்படின்னு போய் சீமான பாக்குறாங்கன்னா பழக்கருப்பே அனுகூல சத்துரு டு seeman. seeman அதுல பேசி சீமான வளர்த்து விடுறாரு. சோ vijay seeman கம்பாரிசனே சீமானுக்கு லாபம் தான். விஜய் நிரூபிக்கட்டு, seeman நிரூபிச்ச ஒரு எட்டு புள்ளி ரெண்டு நிரூபிச்சிருக்கிறாரு. விஜய் என்ன பலன்னு நிரூபிக்கட்டு, அது என்ன நிரூபிச்சாலும் அதை நம்ம யாரும் மறுக்க முடியாது, மறைக்க முடியாது. தேர்தல் கமிஷன் சொல்றதுதான் முடிஞ்ச முடிவு. அது இல்லாம சொல்றதெல்லாம் தவறு, அது உண்மைக்கு புறம்பானது. உண்மைக்கு புறம்பானது. கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வந்திருக்கிற மாதிரி உண்மை என்ற சூரியனை பார்க்கும்போது பனித்துளிகள் அப்படி விலகி போகுங்கிற மாதிரி அந்த இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியில அன்னதானம் இட்டதாட்டு முப்பது தொகுதியில போட்டுக்கிட்டு சொல்லக்கூடிய அந்த பொய் இன்னைக்கு பல்லழிச்சுக்கிட்டு நிக்குது. அத என்னோட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம விஜயும் புசி ஆனந்தும் இன்னும் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மற்றவங்க கூட பதில் சொல்லக்கூடியவங்க சொல்லலாம், நான் பதில வரவேற்கிறேன்.
சார், இதுல வந்து இபிஎஸ் வந்து நேற்று ஒரு பிரஸ் மீட்ல பேசும்போது நாங்க வந்து தேர்தல் கூட்டணி கூட்டணி நேரத்துல இது பண்ணுவோம், ஏற்கனவே அவங்களே கிட்டத்தட்ட ஒரு பத்து தோல்வியா பத்து பத்து எலெக்ஷனா தோத்துட்டு இருக்காங்க. அவங்க விஜய் அவர்களோட சேர்ந்தா என்ன சார் அது என்ன என்ன மாதிரி ஒரு ஃபோர்ஸா இருக்கும் சார்?
விஜய் இன்னும் அதுல முடிவு சொல்லல. நான் விஜயை நான் கண்ணை மூடிட்டு திட்ட மாட்டேன். விஜய் நான் சொன்னா அப்படி எப்படின்னு சொல்ல செய்வேன். விஜயும் raveendran duraisamy sir நியாயமா பேசுறாருன்னு உணரணும். விஜய் இன்னும் முடிவு சொல்லல. நீங்க சபார்டினேட்டா பிரைமரியாங்கிறத நீங்க சொல்லுங்கன்னு தான் நான் சொல்றேன். உங்களுக்கு நெருக்கடியா இருக்கா இல்லையாங்கிறத நீங்க சொல்லுங்கன்னு தான் சொல்றேன். சொல்லிட்டா சொல்லிட்டாரு நம்ம சொல்லிட்டு போறோம். அது இல்லாத வரை அதை பற்றி பேசிட்டு இருக்கிறது வேஸ்ட். அது விவரம் இல்லாம முட்டாள்கள் தான் அதை உண்மைன்னு நம்பி பேசுவாங்க. விஜய் சொன்னாதான் அது உண்மை. இப்போ எடப்பாடி சொல்றாருன்னா அவருக்கு கூட்டணிக்கு ஆள் கிடைக்காது. விஜய் வந்தா ஏதாவது கடைசி நேரத்துல கூட்டணிக்கு கொஞ்சம் சீட்டு கொடுக்கலாங்கிற எண்ண ஓட்டம் அவருக்கு இருக்கும். அவரும் கடந்தடிச்ச அரசியல்வாதி, பக்க அரசியல்வாதி, பல நிரூபிக்காததுக்கெல்லாம் சும்மா ஒன்றும் தூக்கி கொடுக்க மாட்டார். ரொம்ப லிமிட்டடா கிள்ளி தான் கொடுப்பார்,
ஒரு பத்து சீட்டு பதினஞ்சு சீட்டு அந்த
அந்த அளவுக்குள்ள தான் கொடுப்பார், அதுக்கு மேல கொடுக்க மாட்டாரு. விஜய் அது வேண்டான்னு சொன்னா இருநூத்தி பத்து நாள் போட்டு பலத்தை நிரூபிச்சு விஜய் அந்த மாதிரி வர வேண்டியதுதான். சாத்தான்குளம் அதிமுக கூட்டத்துல தான் சண்முகநாதன் பேசியிருக்கிறார், விஜய்க்கு ஆள் இல்லைங்கிறத பேசியிருக்கிறார். அப்ப ஆள் இருக்குன்னு இல்லைன்னு சண்முகநாதன் சொல்லும் போது ஆள் இல்லாத விஜய்க்கு எப்படி எடப்பாடி பழனிசாமி சீட்டு கொடுப்பாரு? எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்துக்காகவும் ஒரு சமூக கிறிஸ்தவருங்கிற தளத்துக்காகவும் சீட்டு கொடுக்கலான்னு கூட கணக்கு போட்டிருக்கலாம். ஆனா கட்சியில உள்ள சண்முகநாதனே சாத்தான்குளம் கூட்டத்துல விஜய்க்கு ஆள் இல்ல, ஊருக்கு பத்து பேர் கூட இல்லைன்னு நக்கல் நையாண்டி அடிச்சு பேசுறாரு. அப்ப விஜய்க்கு நிரூபிச்சுட்டு தான் வரணும். இப்ப நான் விஜய் அவர்களுக்கே சொல்றேன், நல்லா சொன்னேன், படிச்சு படிச்சு சொன்னேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முப்பத்தி ஒன்பது கேண்டிடேட் சிம்பிளா போட்டுடலாம், வாங்க போடுங்க, எடப்பாடி பழனிசாமிய ஒரு நாலஞ்சு பெர்சன்ட் ஓட்டு குறைச்சிடலாம், நாங்க ஏன் கணக்குப்படி பதினஞ்சு பெர்சன்ட் எடப்பாடி நிறுத்திடலாம்னு நான் போட்டு விஜய அன்பா கூப்பிட்டேன். நல்ல டைம், திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் ஜெயிக்கும், போட்டி இல்லாத களமா தான் இருக்கு, நீங்களும் வந்தீங்கன்னா இது இன்னும் எடப்பாடி கீழே போவாருன்னு சொன்னேன். அவரு இருபத்தி நாலுல வரல. இருபத்தி நாலுக்கு முந்தைய பொசிஷனும் இருபத்தி நாலுக்கு பிந்திய பொசிஷனும் விஜய் அவர்கள் இதை கூர்ந்து கவனிக்கணும். நான் ஏதோ உங்களுக்கு எதிராக பேசுறேங்கிற மாதிரி என்ன பரப்பிட்டு இருக்காங்க.
கூலிக்கு ஆள் பிடிச்சி எனக்கு எதிராக பேச வைக்கிறாங்க. நான் நல்லதை சொன்னங்கிறத சகாதேவ மாதிரி சொன்னங்கிறத நீங்க யோசிக்கணும். இருபத்தி நாலுக்கு முன்ன வந்தீங்கன்னா மு க ஸ்டாலின் தலைமையில மூணாவது வெற்றியை திமுக பார்க்கல. அப்போ மூணாவது வெற்றியை பார்த்த இருபத்தி நாலுக்கு முன்னாடி இருந்ததோட பெரிய தலைவரா அன்னைக்கு மு க ஸ்டாலின் இருக்கிறாரு. அண்டர்ஸ்டாண்ட்? இருபத்தி நாலுக்கு முன்னாடி ஸ்டாலினுக்கு எவ்வளவு ஜெயிக்கும் என்னங்கெல்லாம் பேச்சிருந்து அவ்வளத்தையும் அடிச்சு நாற்பத்தி ஏழு சீட்டு நாற்பத்தி ஏழு சதவீத வாக்கு அவரை முன்னிறுத்தி மூணாவது வெற்றியை பெற்ற பெரிய தலைவர் மு க ஸ்டாலின். அந்த வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு? நான் சொன்னதை உங்களுக்கு புரியுதா? அடுத்தால எடப்பாடி பழனிசாமி அதிமுக பிளவுல என்ன நஷ்டம் அடைய போறாரோங்கிறது தெரியாம முப்பத்தி மூணு சத சதவீத ஓட்டுல பதிமூணு சதவீதத்தை நஷ்டம் அடைஞ்சு இருபது சதவீத ஓட்டு அவர் உழைப்புல அவர் பிரச்சாரத்துல பத்து புள்ளி அஞ்சுல வன்னியர்களின் பெரிய ஆதரவுல இருபது சதவீதம் ஓட்டு எடுத்த ஒரு லீடரா நிற்கிறாரு. நீங்க இருபத்தி நாலுக்கு முன்னாடி இருபத்தி நாலுல நீங்க வந்தீங்கன்னா இதை நீங்க சதிச்சிருக்கலாம், உங்களால அது முடியல. அடுத்தால seeman ஆறு புள்ளி எட்டு எடுத்தவர் நீங்க எட்டு புள்ளி ரெண்டு எடுத்து மேல நிற்கிறார். அடுத்த அண்ணாமலை பதினெட்டு சதவீத ஒரு கூட்டணிக்கு ஒரு தலைவருங்கிற லெவலில் நிற்கிறார். அப்ப ஸ்டாலின் மூணாவது வெற்றி பெற்றுட்டாரு. பிளவுக்கு பிறகு ஒரு இருபது சதவீதம் ஓட்ட அவர் உழைப்புல அவர் எடப்பாடி பெற்றுட்டாரு. seeman இந்தியாவிலே Bahujan Samaj Party, J P J P P, J J P, Akali Dal, P R S இவங்கெல்லாம் பலவீனம் அடையும் போது இந்தியாவிலேயே என்டிஏயும் இந்தியா கூட்டணி மீறி எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் எடுத்ததை சோனியா அதிர்ச்சி ஆச்சரியமா பாக்குறாங்க, மோடி ஆச்சரியமா பாக்குறாங்க. மோடி சீமான நிதிஷ்குமார் மாதிரி ப்ரொமோட் பண்ணலாமான்னு பிஎம்ஓ ஆபீஸ் திட்டத்துல இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு seeman உயர்ந்துட்டாரு. அப்ப என்டிஏன்னு அண்ணாமலை ஒரு பதினெட்டு சதவீதம் எடுத்துட்டாரு. அப்ப நாலு பேரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு ஸ்டெப் மேல வந்திருக்காங்க. இவங்க ஒரு ஸ்டெப் மேல வர்றதுக்கு முன்னாடி, குறிப்பா அதிமுக பிளவுல வாக்கு முடிவாகிறதுக்கு முன்னாடி திமுக அணி தான் ஜெயிக்கும் சூழ்நிலையில நீங்க முப்பத்தி ஒன்பது கேண்டிடேட் ஈஸியா போட்டிருக்கலாம். இப்ப இருநூற்றி பதினாலு சிரமப்படுவீங்க, திணறுவீங்க, போட்டுக்கிட மாட்டீங்கன்னு சொல்ல வரல, போடணும்னு ஆசைப்படுறதுனால மாட்டிடணும் மாட்டீங்கன்னு சொல்ல வரல, போட்டு காட்டுங்க, கஷ்டம் தான் உங்களுக்கு. அப்போ நீங்க முப்பத்தி ஒன்பது வந்து ஈஸியா போட்டு நல்ல வாக்கு எடுத்திருக்கலாம். அந்த வாக்குக்கு இன்னைக்கு ஒரு பிளேயரா இருக்கலாம். ஆனா இன்னைக்கு வந்து உங்களை நாசர் அடிக்கிறாரு, சண்முகநாதன் அடிக்கிறாரு, seeman உங்களுக்கு ஏற்கனவே உங்களுக்கு உங்களுக்கு முடிவு பண்ண சீட்டோட குறவுதான் நீங்கன்னு எல்லாரும் சீமான்ட்ட போய் சொல்றாங்க. அந்த முப்பது இடத்துலதான் வறுமை ஒழிப்பு அந்த அன்னதானம் நடந்துங்கிறத seeman முழுமையா நம்புறாரு. ஏன்னா சொல்றவங்க நம்பிக்கைக்குரியவங்க. அப்போ எடப்பாடி அண்ணாமலை முதல்ல உங்களை ஒரு அணி தலைவரா சொன்னவங்க மா மாமா மச்சான் கூட்டணிக்கு நீங்களும் வாங்கன்னு கூப்பிடுறாங்க. அப்ப இந்த நிலைமை தேவையா? தவறான ஆலோசகர்களால் தானே உங்களுக்கு இன்னைக்கு இந்த நிலைமை இருக்கிறீங்க. இதே மீறி உங்களுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு இருநூத்தி பத்து நாலுலயும் போட்டு நீங்க நிரூபிக்கிறது தான். அது ரொம்ப சிரமம் தான், கஷ்டப்பட்டு போடுங்க, நிரூபிங்க, அல்லது ரஜினி மாதிரி பின்வாங்கி போங்க. வேற வழி இல்லைங்கிறதா என்னோட ஆணித்தரமான கருத்து.
சார், ரஜினி விசஸ் விஜய் இப்ப எல்லாமே நம்ம ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்னன்னா இது வந்து சினிமால பேச பேசினாங்க சார். இப்போ வந்து அரசியலுமே வந்து ஒரு ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட்ல மொத்த விஜய் அவரோட இதையும் குறைச்சிட்டாரு சார். இது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க? அது ஒரு ரஜினி அவரோட மாஸ் அது அப்படியே தான் சார் இருக்காரு சார்.
தானே வர்றதுக்கும் உருவாக்குறதுக்கும் உள்ள வித்தியாசம் இது அறிவார்ந்தவங்களுக்கு தெரியும். தானே ஒருத்தருக்கு வர்றதுக்கும் உருவாக்குறதுக்கும் உள்ள வித்தியாசம் அவ்வளவுதான்.
சார் இப்போ வந்து இப்போ கொடி இது முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து மாநாட்டுக்கு வந்து சீமான் அவர்களை, அதுக்கப்புறம் வந்து கமலஹாசன் போன்ற நிறைய இப்போ விடுதலை சிறுத்தைகள் இவங்களாம் கூப்பிடுறான்னு சொல்றாங்க சார். இதெல்லாம் வச்சு ஒரு கூட்டணி கணக்கு அவங்களுக்கு ஏதோ இருக்கும் மாதிரி இருக்கே சார்.
பல நிரூபிச்சாதாங்க கூட்டணி. அரசியல் தெரியாதவங்க பேசிட்டு இருக்கக்கூடிய அட்டுத்தனமான பிரச்சனைங்க. இருபத்தி ஆறுல ஒரு பலம் நிரூபிச்சா கூட்டணி. பவன் கல்யாண் வந்து ஆஹ் ஏழு சதவீத ஓட்டை நிரூபிச்ச பிறகுதான் நாயுடு கூட கூட்டணி. பலம் நிரூபிச்சாதான் ஒரு அரசியல் தலைவருக்கு மரியாதை. இன்னைக்கு லெட்டர் பேடு கட்சியை வச்சிருக்க விஜய், லெட்டர் பேடு கட்சி இல்லாத அஜித், அவருக்கும் ரசிகர் இருக்காங்க, இவருக்கும் ரசிகர் இருக்காங்க. அவர் ரசிகர் மன்றத்தை நடத்துறாரு, அவர் நடத்தல. சிவகார்த்திகேயன் ரசிகர் மன்றம் நடத்துறாரு. விஜய்க்கு எவ்வளவு ஆஹ் இது குடிநீர் பந்தல் இருந்தோ அதுக்கு ஒரு பாதி அளவாவது மோகன்தாஸ் அவங்க சிவகார்த்திகேயன் மன்றமும் வச்சிருந்தாங்க. புஸ்ஸி ஆனந்துக்கு பாதியாவது மோகன்தாஸ் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாரு. இதுதான் யதார்த்தம். மற்றபடி நீங்க வாக்க காட்டினா மரியாதை. வாக்க காட்டிட்டீங்க, கமல்ஹாசன் மாதிரி காட்டிட்டீங்க, எஸ் விஜய்க்கு இவ்வளவு ஓட்டு இருக்கு, பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம், வாழ்த்திட்டு போறோம். அது இல்லாம நீங்க என்ன டக்கால்ட்டி எங்க வந்து சர்வே அது இது இருக்குன்னு சொன்னாலே எல்லாம் நம்பகத்தோட இருக்காது. யாரும் அதை நம்ப போறதில்ல. வாங்க நிரூபிங்க. மற்றபடி சர்வே கோஷ்டி அந்த கோஷ்டி எந்த கோஷ்டியை வச்சு எது பண்ணாலும் அதுக்கு ஒன்றும் வேலிடிட்டி கிடையாது. சீயிங் is believing. நிரூபிச்சீங்களா? இருபத்தி ஆறுல தேர்தல் ஆணையம் உங்களை சொல்லிச்சா? ஒரு பய அதை மறுத்து சொல்ல முடியாது. raveendran duraisamy மறுத்து சொல்ல முடியாது. வாங்க விஜய், இருபத்தி நாலுல கோட்டை விட்டீங்க, இருபத்தி ஆறுலயாவது கஷ்டப்பட்டு நிறுவீங்க. வாருங்கள், வாழ்த்துகிறோம்.
சார் ரொம்ப நன்றி சார். நான் விஜய் அவர்களோட இந்த இந்த கொடி விஷயத்தையும், அதுவும் ரஜினி அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டோடனே அது மொத்தமா அப்படியே ஒண்ணுமே இல்லாம போனதை பத்தி ரொம்ப விஷயங்கள் வந்து பேசியிருக்கீங்க சார். மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம்.
நன்றி கோகுல்.